Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை பாளையங்கோட்டை மேரி சார்ஜன்ட் மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவி தௌபிகா மாநில அளவில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் வெற்றி பெற்று சாதனை புரிந்துள்ளார். அதோடு மட்டுமல்ல, தேசிய அளவில் நடைபெறும் சதுரங்க போட்டிக்கு அவர் தகுதி பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மாணவியை பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் சக மாணவிகள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. நெல்லைக்கு பெருமை சேர்த்த மாணவியின் சாதனைக்கு நீங்களும் உங்க வாழ்த்துக்களை கூறுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். பாளையங்கோட்டையில் அரசு உதவி பெறும் பள்ளியான மேரி சார்ஜன்ட் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவி தௌபிகா ராமநாதபுரத்தில் நடைபெற்ற 19 வயதுக்குட்பட்டோருக்கான சதுரங்க போட்டியில் பங்கேற்று 5வது இடத்தை பிடித்து சாதனை புரிந்துள்ளார். அதோடு தேசிய அளவில் நடைபெறும் போட்டிக்கும் இவர் தகுதி பெற்றுள்ளார். வரும் டிசம்பர் மாதம் பெங்களூருவில் நடக்க இருக்கும் தேசிய அளவிலான சதுரங்க போட்டியில் பங்கேற்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மாநில அளவில் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் வெற்றி பெற்று சாதனை புரிந்த மாணவி தௌபிகாவுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் பொறுப்பு ஜூலியானா கனகராணி, உடற்கல்வி ஆசிரியர் ஜானட், மாணவியின் தந்தை செஸ் மாஸ்டர் ஷேக் மைதீன் உட்பட பலரும் கலந்து கொண்டு மாணவிக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். அது மட்டுமில்லாமல் சாதனை புரிந்த மாணவி தௌபிகாவுக்கு மேரி சார்ஜன்ட் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் சக மாணவிகள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து தேசிய அளவில் நடைபெறும் செஸ் போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்று பள்ளிக்கும் நெல்லை மாவட்டத்திற்கும் பெருமை சேர்ப்பேன் என மாணவி உணர்ச்சி பூர்வமான பேட்டியை அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
என் பெயர் வந்து தௌஃபிகா. நான் மேரி சார்ஜன்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 12th standard maths biology படிக்கிறேன். இப்போது 11th Saturday வந்து நடந்த ஸ்டேட் லெவல் செஸ் டோர்னமெண்ட்டில் நான் 5th price வாங்கியிருக்கேன். இப்போ வந்து நேஷ்னல் லெவலுக்கு வந்து நான் செலக்ட் ஆகியிருக்கேன். இதுக்கு வந்து எனக்கு வந்து ட்ரைனிங் பண்ண என்னோடய பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், அப்புறம் ஸ்கூல் எல்லாருக்குமே ரொம்ப thank you. எல்லாருமே ரொம்ப என்னை என்கரேஜ் பண்ணாங்க, அதுக்கு ரொம்ப thanks. Class teacher, அப்புறம் பிடி மிஸ், ஹெச்எம் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸ்கூலுக்கு ரொம்ப thanks. கண்டிப்பாக வந்து நாங்கள் நேஷ்னல் லெவலில் நல்லா அச்சீவ் பண்ணிட்டு வருவோம். அதுக்காண்டி கண்டிப்பாக நான் முயற்சி பண்ணுவோம். Thank you.
S Juliana Kanagarani. நான் அந்த பள்ளியில் இப்போ இன்சார்ஜ் ஹெச்எம்மாக நான் என்ன பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். எங்கள் பள்ளிக்கு கல்விக்கு மட்டும் இல்லை, நாங்கள் விளையாட்டுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஒவ்வொரு பிள்ளைகளோட திறமையும் கண்டறிஞ்சு நாங்கள் அவங்கள ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக என்கரேஜ் பண்ணுறோம். தனியாக ட்ரெயினர்ஸ் வரவழைச்சி நாங்கள் அவங்களுக்கு என்ன செய்கிறோம், நல்லபடியாக அவங்களுக்கு என்ன ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ செஸ்ல போட்டி நடைபெற்றது. 11ஆம் தேதி ராமநாதபுரத்தில் நடந்த செஸ் போட்டியில் ஸ்டேட் லெவலில் எங்கள் ஸ்கூல் 12th ஏல உள்ள தௌஹிதாங்கிற பொண்ணு ஸ்டேட் லெவலில் வின் பண்ணியிருக்கா. அவள் அடுத்ததில் வந்து இன்னும் அவள் தேசிய அளவில் நடைபெற போட்டியில் அவள் என்ன செஞ்சிருக்கா, பங்கு பெற தகுதி பெற்றிருக்கா. அவளை எங்கள் பள்ளி சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம். இன்னும் நிறைய வெற்றிகள் பெற அவங்க பள்ளியின் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம்.